மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தமிழ்நாடு கனிம வளத்தை எடுத்துவிட்டதால் தான் வயநாட்டு நிலச்சரிவு ஏற்பட்டது என்று சிலர் கூறுகின்றனர். ஆனால் வயநாடு நிலச்சரிவுக்கு தமிழ்நாடு காரணம் இல்லை. பூகோளம் பற்றி தெரியாதவர்கள்தான் இப்படி தவறாக பேசுவார்கள் என்று தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தூத்துக்குடி மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு எழுபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்தி நானூறுக்கும், சவரனுக்கு ரூபாய் ஐநூற்று அறுபது குறைந்து ஒரு சவரன் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூறுக்கும் விற்பனையாகிறது. வெள்ளியும் கிராமுக்கு நான்கு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி ரூபாய் எண்பத்தி ஏழுக்கும், கிலோவுக்கு ரூபாய் நான்காயிரம் குறைந்து பார் கிலோ ரூபாய் எண்பத்தி ஏழாயிரத்துக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இதுவரை நானூற்றி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்னும் நூற்றி எண்பது பேரை காணவில்லை. சுமார் நான்காயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்று பேர் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. வங்காளதேசத்தில் ஏற்பட்டுள்ள உள்நாட்டு கலவரம் காரணமாக பிரதமர் பதவியிலிருந்து விலகி இந்தியாவில் தஞ்சம் அடைந்துள்ள ஷேக் ஹசீனாவுக்கு பிரிட்டனுக்கு இடம்பெயர்வதற்கான அனுமதி நிலுவையில் உள்ளதால் அவர் தற்காலிகமாக இந்தியாவில் தங்க வைக்கப்படுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. தெற்கு பசிபிக் தீவு நாடான பிஜி நாட்டுக்கு சென்றுள்ள ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு அந்நாட்டின் உயரிய விருதான சிவிலியன் விருதை அந்நாட்டு அதிபர் வழங்கியுள்ளார். மத்திய கிழக்கு நாடான ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைத்தளம் மீது இன்று ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் அமெரிக்க வீரர்கள் பலர் காயமடைந்துள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. பாரிஸில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக்ஸ் போட்டியில் இந்திய தடகள வீரர் அவினாஷ் சாப்லே மூன்றாயிரம் மீட்டர் ஸ்டீப்பிள் சேஸ் போட்டியில் எட்டு மணி நேரம் பதினைந்து புள்ளி நாற்பத்தி மூன்று நிமிடங்களில் இலக்கை எட்டி ஐந்தாவது இடத்தை பிடித்தார். இதன் மூலம் வருகிற எட்டாம் தேதி நள்ளிரவு ஒரு மணிக்கு நடைபெறவுள்ள இறுதிப் போட்டிக்கு அவினாஷ் தகுதி பெற்றுள்ளார்.